ஓம் தாரமர் கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஸ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில பதினெட்டாவது பாடல். வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமண கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்தென்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என் மேல் வரும்போது வெளி நிற்கவே. நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய உயர்ந்த பயம், ரொம்ப ஹையஸ்ட் ஃபியர் என்ன அப்படின்னு கேட்டா, நம்முடைய மரணம் எப்படி நிகழுமோ, ரொம்ப படுத்து போமோ, ஓல்டேஜ்ல ஏதாவது ரொம்ப கஷ்டப்படுவோமோ, பயங்கரமான டிசீஸ்லாம் வருமோ, ரொம்ப கஷ்டமா இருக்குமோ, எல்லாம் மற்றவங்களை சார்ந்து வாழ வேண்டிய நிலை, படுத்த படுக்கையா ரொம்ப வருஷம் இருந்துருவோமோ, கடைசியா மரண சமயத்துல நமக்கு எப்படி இருக்குமோ, யாராவது கூட இருப்பாங்களா இல்ல தனியா இருப்போமா, அதுவும் நம்மை சார்ந்தவர்களின் மரணம், அதை பத்தியும் நமக்கு ரொம்ப அதிகமான கவலை இருக்கும். நம்முடைய அத்தனை பயத்தையும் போக்கக்கூடிய சக்தி இந்த அபிராமி தாயாருக்கு மட்டுமே உண்டு. லலிதா சஹஸ்ரநாமத்துல பயாபகா, ரொம்ப ஸ்ட்ராங்கான நாம, பயாபகா, பயத்தை போக்கக்கூடியவள். எப்படி பயத்தை போக்குவா? அபயத்தை அளிக்கக்கூடியவள் அம்பாள் மட்டுமே. நமக்கு அந்நியமா ஒரு விஷயம் இல்லவே இல்லை, ஒரு வஸ்து இல்லவே இல்லை. நம்ம பார்த்து பயப்படுறதுக்கு செகண்டா ஒரு விஷயம் இல்லவே இல்லை. இருப்பது ஒரே வஸ்து தான், இருப்பது பரம்பொருள் ஒன்றே. பாக்கி எல்லாம் வெறும் தோற்றம் அப்படிங்கிற ஞானத்தை நமக்கு கொடுத்து சாஸ்திர ரூபமாகவும் குரு ரூபமாகவும் வந்து நமக்கு அந்த ஞானத்தை கொடுத்து நமக்கு அபயத்தை அளிக்கக்கூடியவள் அபிராமி அன்னை. பயாபகா, பயத்தை போக்கக்கூடியவள் அபிராமி அன்னை. இந்த பாட்டுல அபிராமி பட்டர் வந்து கேட்கறது, அம்மா என்னுடைய மரண சமயத்துல எனக்கு யாரு துணையா இருப்பா? வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோன்னு நம்ம எல்லாம் பாடுறோம் இல்லையா? நான் அபிராமி பட்டர் ரொம்ப சாமர்த்தியமா, ரொம்ப என்ன என்னத்துக்கு சாமர்த்தியம் இருக்கணுமோ அது இருக்கணும், இப்பவே பாடி வைக்கிறார்.
அம்மா எனக்கு மரண சமயம் வரும் பொழுது நீ எனக்கு முன்னாடி வரணும். இதை விட வேற என்ன கேட்க முடியும்? வேற யார் இருக்கணும்? வேற குழந்தை இருக்கணுமா? ஹஸ்பண்ட் இருக்கணுமா? ஒய்ஃப் இருக்கணுமா? அதெல்லாம் இல்லை. அம்மா நீ என் முன்னாடி வந்து காட்சி தர வேண்டும், அவ்வளவுதான் அவர் கேட்கறது. எனக்கு பிறவா பெருநிலையை கொடு, இல்லை எனக்கு பிறவி இல்லாத பண்ணு, அதெல்லாம் கேட்கல. நீ எனக்கு முன்னாடி வா. மகான்கள் எல்லாருமே இந்த விஷயத்துல வந்து ரொம்ப ஒரே மாதிரியா இருப்பாங்க. வாழும் பொழுதே முக்தி, ஜீவன் முக்தாளாக தான் வாழ்வாங்க. இருக்கும் பொழுதே நல்ல அமைதியான ஆனந்தத்துடன் அவர்களும் வாழ்ந்து மற்றவர்களுக்கும் அந்த வழியை காட்டுவார்கள். திரும்ப பிறவியை கொடுத்தாலும் சந்தோஷமாக இந்த பாரத தேசத்துல வந்து பிறக்கணுமா, இந்த உலகத்துல வந்து இன்னும் பிறந்து இன்னும் கொஞ்சம் சர்வீஸ் பண்ணணுமா, இன்னும் இந்த சாஸ்திரங்கள்லாம் படிச்சு நிறைய பேருக்கு சொல்லணுமா, எதுவா இருந்தாலும் சரி, இல்லை இன்னும் ஒரு விலங்கா பிறக்கணுமா, எதுவா வேணா பிறந்துட்டு போறோம். அம்மா நீ என்ன வழி நடத்து, நீ என் கூட இரு போதும், உன்னை பிடிச்சுக்க பண்ண, அவ்வளவுதான். இந்த பிறவியை கடைசி பிறவியாக இருந்தாலும் சரி, இன்னும் நூறு கோடி பிறவிகள் வந்தாலும் சரி, சந்தோஷமாக ஏற்பேன் அப்படிங்கிற ஒரு மனோபாவத்தோட எதை பற்றிய கவலையும் இன்றி வாழ்ந்து காட்டி இருக்கிறார்கள் எத்தனையோ மகான்கள். இந்த பாட்டிலையும் என்ன பாக்குறோம்? வவ்விய பாகத்து அம்பாள் வந்து சிவபெருமானை வெற்றி கொண்டு சிவபெருமானின் மனதை வெற்றி கொண்டவளாக அவருடைய இடது பாகத்தில் அமர்ந்திருக்கிறாள். இதை வந்து அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபமாகவும் எடுத்துக்கலாம், தனித்தனியா உட்கார்ந்துருக்கிற மாதிரியும் எடுத்துக்கலாம். ஆனா வவ்விய பாகத்தில் இடது பாகத்துல அம்பாள் இருக்கார். வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும். நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக உலகத்துல உங்க குழந்தையெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா நீங்களும் சிவபெருமானும் அம்பாளும் அமர்ந்திருக்கும் அந்த கோலம். செவ்வியும் அதாவது செம்மையாக ரொம்ப சிறப்பாக நீங்க உட்கார்ந்திருக்கிற அந்த கோலம் உங்களின் திருமண கோலம். அதாவது அம்பாள் சிவபெருமானின் திருமண திருமண கோலம், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அவர்களின் திருமண கோலம். அந்த திருமண கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்து, மன சிந்தைனா மனசு, மனசுக்குள்ளார அவ்வியம்னா மனக்கோணல்கள், அகந்தை, அகத்துல இருக்கக்கூடிய மலம். நம்ம மனசுல எத்தனையோ அழுக்கு இருக்கு. ரொம்ப ஜாகிரதையா நம்ம வீட்டை சுத்தமா வச்சுக்கிறோம், நம்ம சுற்றுப்புறம்லாம் சரியா இருக்கணும்னு நினைச்சுக்கிறோம், நம்ம அப்பார்ட்மெண்ட்லாம் சரியா கிளீனா இருக்கான்னு பாத்துக்கிறோம், பாத்ரூம் டாய்லெட்ஸ்லாம் ரொம்ப கிளீனா வச்சுக்கிறோம். ஆனா நம்ம மனசுக்குள்ளார எத்தனை அழுக்குகள் இருக்கு. சிலதெல்லாம் பை பர்த்தா கேரி பண்ணிட்டு வரோம், சிலதெல்லாம் வந்து எத்தனையோ வாசனா ரூபமா எத்தனையோ ஜென்மா ஜென்மமா நம்ம நம்ம சேர்த்து வச்சிருந்ததெல்லாம் கூட இருக்கு. அதை தாண்டியும் புதுசாவும் நிறைய சேர்த்துக்கிறோம். எத்தனையோ மலங்கள், மற்றவர்களை பார்த்து பொறாமப்படுறோம், நேரத்தை வீணடிக்கிறோம், எத்தனையோ அஹ் தேவையில்லாத பேச்சுக்களை பேசுறோம், மற்றவர்களை ஏசுகிறோம், மற்றவர்களை கண்டு பொறாமைப்படுகிறோம். இந்த மாதிரி எத்தனையோ மனக்கோணல்கள் நம்ம மனசுல இருக்கு. மனக்கோணல்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய சக்தி அம்பாளுக்கு இருக்கு. அவள்கிட்ட சரண் புகுந்தோம், நல்ல நல்லபடியா நம்மளுடைய காலத்தை சாஸ்திரங்களை படிக்கிறது, நல்ல பாராயணங்கள் செய்வது, எவ்வளவு முடியுமோ ஒரு நாள்ல காலையிலேருந்து ராத்திரிக்குள்ளார எவ்வளவு முடியுமோ அவளோட கனெக்ட் பண்ணிட்டு இருக்கிறது, அவளுடைய திருப்பாதங்களை தியானிப்பது, அது ஒண்ணுதான் நமக்கு கடை தேற வழி. அதை நல்லா புரிந்து கொண்டோம்னா அவ்வியம் தீர்ப்பாள். சாஸ்திர ரூபமாக குரு ரூபமாக வந்து அவளே நமக்கு அனுகிரகம் செய்வாள், மனக்கோணல்களை எல்லாம் தீர்ப்பாள். நம்மளும் பிரயத்தனப்படுத்தணும் பிரயத்தனப்படணும். அம்பாளும் நமக்கு நன்கு அனுகிரகம் செய்வாள். நம்ம ஒரு கால் எடுத்து வச்சோம் அப்படின்னா, கொஞ்சம் தியானம் பண்ண முயற்சி பண்ணோம்னா அதனுடைய ஹாப்பினஸ்க்கு வந்து எல்லையே கிடையாது. மகா பெரியவா அவ்வளோ சொல்றா இதை பத்தி. நம்ம இருக்கக்கூடிய நம்ம செய்யக்கூடிய ஒரே காரியம் அம்பாளின் திருப்பாதங்களை நாம நினைவில் கொண்டே இருப்பது, வேற ஒண்ணும் கதியே கிடையாது. அதனால சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்து, மனக்கோணல்களை எல்லாம் தீர்த்து, என்னை ஆண்ட என்னை ஆட்கொண்ட பொற்பாதம், அம்மா உன்னுடைய திருப்பாதங்கள் அதெல்லாம் சேர்ந்து வந்து ஆகி வந்து வெவ்விய காலன், கோபத்தோட காலன், அதாவது யம யமராஜன் என் மேல் வரும்போது, அதாவது என்னுடைய மரண சமயத்துல என்கிட்ட வரும் பொழுது வெளி நிற்கவே, அம்மா நீ என் முன் என் முன் வந்து எனக்கு தரிசனம் தர வேண்டும், என்னை ஆட்கொள்ள வேண்டும். நீ வந்து மார்க்கண்டேய மகரிஷிக்கு நன்னா அனுகிரகம் பண்ணின இல்லையா, காலனை சிவபெருமானோட சேர்ந்திருந்து நீ வந்து மார்க்கண்டேய மகரிஷிக்கு அனுகிரகம் செய்த, அதே மாதிரி என்னுடைய மரண சமயத்திலும் நீ வந்து என்னை ஆட்கொள்ள வேண்டும், நீ எனக்கு தரிசனம் தந்தருள வேண்டும், உன்னை மட்டுமே பற்றி கொள்ள நினைக்கிறேன். யாரெல்லாம் காலத்தை சரியா பயன்படுத்துறாங்களோ அவங்களுக்கு காலனை பற்றிய பயத்தை போக்குவாள் அம்பாள். இந்த காலத்தை நம்ம மதிச்சோம், நம்ம என்ன காரியம் செய்தாலும் செய்யாவிட்டாலும் நம்முடைய கிளாக் வந்து டிக் ஆயிட்டே தான் இருக்கு. காலன் வரக்கூடிய சமயத்தை நெருங்கி கொண்டே இருக்கிறோம். நம்ம தான் அவனை தூ அவனை நோக்கி நம்ம பயணம் ஃபாஸ்டா போயிட்டே இருக்கு, நமக்கு தெரியறது இல்ல. இந்த நேரத்தை நம்ம அம்பாளை பற்றி கொள்வதில் நம்ம நிறைய செலவிட்டோம்னு சொன்னா இது ஸ்லோ டவுன் ஆகும். எப்ப வந்தாலும் அதை பத்தின கவலை சிந்தை நம்மளுடைய மனதில் இருக்கவே இருக்காது.
இன்னைக்கு வருதா, நாளைக்கு வருதா, பத்து வருஷம் கழிச்சா, இருபது வருஷம் கழிச்சா, எப்ப வருதோ வரட்டும், இன்னைய நாள் அம்பாள் கொடுத்திருக்கிறாள். அம்பாளுடைய பிரசாதம். பிரசன்ட் is பரமாத்மன் அப்படின்னு சொல்லுவார் ஒரு மகாத்மா. பிரசன்ட் is பரமாத்மன். இன்றைய பொழுது இதை நான் சரியாக சரிவர பயன்படுத்தினேனா, நம்ம இருக்கிற நேரத்தை எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு இன்னொரு பத்து வருஷம் எனக்கு நன்னா கொடுத்துருக்கலாம், இன்னொரு பத்து வருஷம் சர்வீஸ் இருந்திருக்கலாம் அப்படின்லாம் ரொம்ப நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஆனா இருக்கிற நேரத்தை நம்ம முறையாக செலவிட தவறி விடுவோம். அப்படி இல்லாம நேரத்தை முறையாக பயன்படுத்தினோம் அப்படின்னு சொன்னா காலன் வரும் பொழுது அம்பாள் நம்மை வந்து காப்பாள். நமக்கு என்ன பெஸ்டா கொடுக்கணுங்கிறது அவளுக்கு தெரியும். இந்த ரிசல்ட் வந்து அவ அவளுடைய பிரசாதமாக நம்ம அப்படியே ஏற்றுப்போம். அவளுக்கு தெரியும், அவளுடைய குழந்தைகள்னா நமக்கு எப்ப காலன் வர வரணும், எப்ப நமக்கு அடுத்த பிறவி என்னவாக இருக்க வேண்டும், அது அத்தனையும் அவளுடைய டெசிஷன்ஸ். அது அத்தனையும் பிரசாத புத்தியோட நாம ஏற்றுக்கொண்டு நம்ம வா இப்ப இருக்கிற வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வோம். காலஹந்திரி, காலனையே வதைக்கக்கூடியவள் அம்பாள். காலஹந்திரி அப்படின்னு ஐநூத்தி ஐம்பத்தி ஏழாவது நாமா, லலிதா சஹஸ்ரநாமத்துல ஒரு முக்கியமான நாமா. பயாபகா காலஹந்திரி, இந்த ரெண்டு நாமாக்களை இந்த பாட்டோட பொருத்தி நம்ம யோசிச்சோம். அது மட்டுமல்ல, அம்பாளும் சிவபெருமானும் சேர்ந்திருக்கக்கூடிய கோலம் ஸ்ரீகண்டார்த்த ஷரீரிணி, ஸ்ரீகண்டார்த் அர்த்த ஷரீரிணி, அவருடைய சரிபாதியாக, அவருடைய சரீரத்தில் சரிபாதியாக இருக்கக்கூடியவள் அம்பாள். முன்னூற்றி தொண்ணூத்தி இரண்டாவது நாமா அதுவாகவும் அம்பாள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இந்த நாமாவையும் நம்ம பார்த்தோம். இன்னொரு வாட்டி இந்த பாடலை பாடலாம். வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வி செவ்வியும் உங்கள் திருமண கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்தென்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என் மேல் வரும்போது வெளி நிற்கவே. சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.